ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி போற்றி. தனுசு ராசி அன்பர்களே, இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்குள் சனி பகவான் வருகிறார். தனுசு ராசிக்கு சனி பகவான் தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் தைரிய வீரிய வெற்றிஸ்தானாதிபதியும் ஆகியவர். இப்பொழுது சுகஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். தனுசு ராசி இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம் என்று பல கஷ்டங்கள் கொடுக்கும் என்றும் பலரும் பல விதத்தில் சொல்வார்கள். அப்படியெல்லாம் எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. பொதுவாக சனி பகவான் இருக்கும் இடத்தை கெடுக்காது, பார்க்கும் இடத்தை தான் கெடுக்கும். ஆகையால் அர்த்தாஷ்டம சனியை பற்றி எந்த ஒரு கவலையும் படாதீர்கள். உதாரணமாக, நீங்கள் குடியிருக்கும் வீட்டை மற்ற வீட்டிற்கு அல்லது நீங்கள் குடியிருக்கும் வீட்டை மராமத்து வேலை செய்வீர்கள். அல்லது வாடகை வீடு என்றால் வீடு இடமாற்றம் செய்வீர்கள். இது ஒரு நல்ல மாற்றமாக அமையும். அதேபோல தொடர்ந்து பல மருந்து மாத்திரைகள் எடுத்தும் நோய் தீரவில்லையே என்று மருத்துவரையும் மருத்துவமனையும் மாற்றி வேற ஒரு புதிய மருத்துவரை தேடி சென்று வைத்தியம் செய்வீர்கள். அது மாற்று மருத்துவமாக, அதாவது ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா போன்ற இயற்கை மருத்துவத்தை தேடி சென்றால் உடல் ஆரோக்கியம் பெறலாம். பிபி, சர்க்கரை, வாத நோய், இடுப்பு வலி, சியாட்டிக்கா போன்ற நோய்களுக்கு நல்ல பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக தனுசு ராசிக்கு கடந்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு முன் ஏழரை சனி முடிந்து போனது போலவே இன்னும் தெரியவில்லை.
அதற்குள் அர்த்தாஷ்டம சனி வேற என்று சனி பகவானை பார்த்து நொந்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கு கட்டாயம் சனி பகவான் பல நன்மைகளை இப்பொழுதுதான் செய்யப்போகிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கடன், பகை, நோய் ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் கடன் தீரும், பலருடன் பகை விலகும், உடலில் உள்ள நோய் தீரும். கடன், பகை, நோய் ஒருவருக்கு இல்லை என்றாலே அதுவே மிகப்பெரிய நிம்மதியான வாழ்க்கை என்று புரிந்து கொள்ளுங்கள். அதேபோல உங்களுக்கு உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் தொழில் கெடாது. ஆனால் தொழிலில் உள்ள மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள் தொல்லைகள் விலகும். தொழிலுக்காக பல பரிகாரங்கள் செய்தும் வாஸ்துக்கள் சரியில்லை என்றும் வாஸ்து கோளாறுகள் சரி செய்தும் இன்னும் தொழில் நடக்கவில்லை என்று புலம்புபவர்கள் முதலில் நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நேரம் மட்டுமல்ல, கால நேரமும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால்தான் எதிலும் வெற்றி காண முடியும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பொய் பேசுபவர்களை பிடிக்காது என்பார்கள். ஆனால் அவர்களே பல பொய் சொல்லும் அளவிற்கு சூழ்நிலைகள் தள்ளப்பட்டுவிடும். ஆகையால் தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் செய்த தில்லுமுள்ளுக்கள் உங்களை அறியாமலே உங்கள் தொழிலை நசுக்கிவிட்டது. உங்கள் வியாபாரத்தை மக்கி வியாபாரமாக வியாபாரம் இல்லாமல் செய்துவிட்டீர்கள். இதெல்லாம் உங்கள் மனசாட்சிக்கு தெரிந்த விஷயமே தான். ஆகையால் எது எப்படியோ தனுசு ராசி நெருப்பு ராசி ஆகும். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை மனதார நினைத்து தொழில் வியாபாரத்தில் செய்த தவறுகளை மனதார நினைத்து மன்னித்துவிடு இறைவா என்று வேண்டி விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிரி தொல்லைகள் விலகும். திடீரென பதவி உயர்வு, பணி இடமாற்றமும் ஏற்படும். இதுநாள் வரை திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாமல் விற்று கடனை கட்டி முடித்தவர்களுக்கு நகை போச்சே என்று கவலைப்படாதீர்கள். போன நகையை விட பல மடங்கு இப்பொழுது மீண்டும் நகை வாங்கும் யோகம் உண்டு. நகை வாங்குவீர்கள்.
மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஆயிலி நட்சத்திரம் கடக ராசியில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். ஆகையால் விழிப்புணர்வாக செயல்படுங்கள். பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் பல பிரச்சனைகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் பல சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். வாங்கிய கடனை கட்ட முடியாது. மூல நட்சத்திரக்காரர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற பத்து பேருக்கு ஆரஞ்சு பழம் தானமாக புதன்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுங்கள், நோய் தீரும். பூராட நட்சத்திரக்காரர்கள் நோய் தீர பப்பாளி பழம், சாத்துக்குடி பழம் ஏழு பேருக்கு தானமாக செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கொடுங்கள், நோய்கள் தீரும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நோய்கள் தீர திராட்சை பழம் ஒரு கிலோ அளவில் பதினெட்டு பேருக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில் கொடுக்கவும், நோய்கள் தீரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் நோயாளிகளுக்கு இப்படி பரிகாரம் செய்தீர்கள் என்றால் நோய்கள் தீரும். மூல நட்சத்திரக்காரர்கள் காளான் உணவில் அடிக்கடி சேர்த்து கொண்டால் பண தேவைகள் உடனுக்குடனே வரும். அதே போல் ஆண் குரங்குக்கு பழம் வாங்கி உணவாக கொடுத்தாலும் பணம் வரும். ஆஞ்சநேயரிடம் பழத்தை வைத்து பூஜை செய்து குரங்குக்கு கொடுங்கள், கட்டாயம் பணம் வரும். வாழ்வில் முன்னேற்றமும் ஏற்படும். பூராட நட்சத்திரக்காரர்கள் பலாப்பழம் அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளவும் அல்லது சீசனில் வரும்போது வாங்கி உண்ணுங்கள், பணம் வரும். சினையில்லாத மாட்டுக்கு பழம், தட்டுப்புல், அகத்திக்கீரை வாங்கி உணவாக போட்டால் பணம் வரும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சீத்தாப்பழம், கேசரியை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் பணம் வரும். இந்த முறை வாழ்வியல் பரிகாரங்கள் கடைபிடித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை முன்னேற்றமாக கட்டாயம் இருக்கும். பணக்கஷ்டம் இருக்காது. தனுசு ராசிக்காரர்கள் கோவில் கும்பாபிஷேகம் ஏகம் செய்ய உங்கள் உங்களால் முடிந்த ஏக பூஜை சாமான்கள் அந்த கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி தரலாம். அதே போல் கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கு விளக்கேற்ற சுத்தமான நல்ல எண்ணெய் வாங்கி கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒளி கிடைக்கும். அதே போல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நெய் தீபம் ஏற்றலாம். அங்கேயும் நெய் வாங்கி கொடுக்கலாம். மூல நட்சத்திரக்காரர்கள் உடன் பிறந்தவர்களுக்கு உண்டான நிலம் சொத்து பத்துக்களை ஏமாற்றக்கூடாது. அப்படி செய்தீர்கள் என்றால் நீங்கள் நடக்க முடியாமல் நோயால் அவதிப்படுவீர்கள். அதேபோல் பூராட நட்சத்திரக்காரர்கள் மாமன் அத்தை வகை சொத்துக்களை அல்லது வாங்கிய பணத்தை ஏமாற்றக்கூடாது. அப்படி செய்தால் உங்கள் மகன் மகளுக்கு திருமணம் நடக்காது. அப்படியே திருமணம் நடந்தாலும் அவர்கள் வாழ்க்கை இனிக்காது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் குருமார்களையும் குழந்தைகளையும் ஒருபோதும் நொந்து கொள்ளக்கூடாது. அவர்களை அனாவசியமாக அசிங்கமாக பேசினால் பணத்தால் உங்களுக்கு கௌரவ பங்கம் ஏற்படும். உங்கள் மகன் மகளுக்கு நல்ல படிப்பு வராது, நல்ல வேலை கிடைக்காது, பொன் பொருள் எதுவும் உங்களிடம் தங்காது. ஆகையால் தனுசு ராசிக்காரர்கள் யாரிடமெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்ளவே இத்தனை விளக்கங்கள். இப்படி இந்த முறை வழிமுறைகளை முயற்சித்து பாருங்கள், கடைபிடித்து பாருங்கள். வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அப்பொழுதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.